நமக்கு இப்பெல்லாம் ஒரு இடத்துல பெரியவங்கெல்லாம் இருப்பாங்க, குழந்தைகள்லாம் மேல் படிப்பு, உயர்ந்த கல்வி, அதிகமான பயிற்சி பெறுவதற்காக வெளி மாநிலம், வெளிநாடு, வெளியூர், தாய் தந்தைகள் ஒரு இடத்துல இருப்பாங்க. குழந்தைகள் வெளியூரில் போய் கஷ்டப்பட்டு படித்து எல்லா விதத்தையும் சாதிக்கணும் நல்ல எண்ணத்தில் தான் செல்வார்கள். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அந்த ஊரிலே, அந்த இடத்திலே, அவர்கள் தங்கும் இடத்திலே எல்லாரும் தெய்வீகமாக வாழ்வாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்குமே தெய்வ சக்தி இருக்குது, எல்லாருக்குமே ஞான சக்தி இருக்குது அப்படி என்று சொல்ல முடியாது. ஏதோ ஆயிரத்தில் ஒருத்தங்கள் இருக்கலாம். இப்போ உதாரணமாக நமக்கு தெரிந்ததை ஒன்று சொல்வோம். வேத பாடசாலை, அங்கே வேதம் ஓதுகின்ற மட்டும் நம்ம கேட்போம். அதே மாதிரி அது புட்டபர்த்தி சத்யசாய் பாபானுடைய ஆசிரமத்தில் நிறைய ஆன்மீக அன்பர்கள் தங்களுடைய குழந்தைகளை படிக்க வைத்து இன்று உலகம் புகழும் பெரும் உயர்ந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். மாதா அமிர்தானந்தமயி ஆசிரமத்திலே படித்து இன்று அங்கிருந்து பயிற்சிகள் பெற்று இறை வளத்துடன் குருவர்களுடன் தேர்ந்து குருவனுடைய ஆசீர்வாதத்தோட பல இடங்களிலே வாழ்ந்து கொண்டு படித்து கொண்டு திருமணமாகி வேலை பார்த்து கொண்டு வருகின்றார்கள். இப்படி எல்லா இடங்களிலும் அமைவது கிடையாது. தனியார் நிறுவனத்தால் நடத்தப்படும் இடங்களிலே அப்படி ஒரு ஆன்மீக பயிற்சி இருப்பது என்பது மிக மிக குறைவாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமது வீட்டிலே, நமது சிறு வயசிலே நமது பெரியவர்கள், தந்தை, அம்மா, அப்பா, தாத்தா, உள்ளூரில் எத்தனையோ கோயில்களிலே வீட்டிலே நடந்த இறை பூஜைகள், யாகங்கள், சின்ன ஹோமங்கள், யஜ்ஞங்கள் இவைகள்லாம் செய்ய முடியாமல் 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் இப்படி தனியாக தங்கி அந்த தனது உயர் படிப்புக்காக, கல்விக்காக, பயிற்சிக்காக, ட்ரைனிங்காக போவாங்க. போகும்பொழுது என்ன நடக்கும்? அங்கே தான் மன சஞ்சலம் ஏற்படும். எப்படி? அந்த மனதுக்குள்ளே, உடம்புக்குள்ளே நம்மளுடைய செயலில் இறை சக்தியானது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே போயிடுவோம். இறைவன் நம்மளை மறக்க மாட்டான். ஆனால் நம்ம இறைவனை மறந்துடுவோம். நம்முடைய நித்திய கடமைகளிலே ப்ராக்டிக்கல் லைஃப்பில் வாழ்ந்து கொண்டே இருப்போம். அங்கே ஒரு மாயை விளையாட்டு விளையாடும். அருகில் இருப்பவர்கள், கூட இருப்பவர்கள், அவர்கள் ஏதோ ஒரு உற்சாகமூட்டும் செய்தியை சொல்லிக் கொடுத்து பழக்கத்தையே மாற்றி விடுவார்கள். அந்த மாதிரி பழக்கத்திலே சிக்கி வாழ்ந்து வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிற்கின்றவர் பல லட்சம் பேர். வாழ்க்கையில் எதுக்காக படித்தோம், எதுக்காக உயர்ந்த படிப்பு படித்தோம், நம்ம குடும்பத்தை எப்படி நடத்தணும், அது நம்ம அம்மா அப்பா எப்படி சொல்லி கொடுத்தா, அதை கண்டிப்பாக குழந்தைகள் மறந்து விடுகின்றது. இல்லை என்றால் மிரட்டுவது, எதிரிகள் தொந்தரவு, ஆண்கள் பெண்களை அதுவும் சிறிய குழந்தைகளை பல விதமாக படுத்தி மிரட்டி பணிய வைத்து அடிமையாக்கி பாலியல் குற்றங்கள் வரை நடந்து கொண்டிருக்கிறது நாம் பார்க்கிறோம். செய்தித்தாளில் பார்க்குறோம், கேள்விப்படுறோம், டிவியில் பார்க்குறோம். இந்த மாதிரியான நிகழ்ச்சி இனிமேல் அதிகரிக்குமே தவிர குறையும் என்று சொல்லவில்லை. இவர் பெரியவர்கள் சொல்லி கொண்டிருக்கார்கள். இது முற்றி முற்றி போய் சரி கடைசியில் வாழ்க்கை அங்கே செட்டில் ஆயிட்டா அங்கே ஒரு விதமாக சாந்தமாக ஆகிவிட்டதால் என்றால் இல்லை. அதுவும் கடல் அலை போல வீசிக்கொண்டு அது சிறிது காலத்திலே தனித்தனியாக பிரிந்து குடும்பமே மிக வருத்தத்திலும் கஷ்டத்திலும் எத்தனையோ கஷ்டத்தில் அப்படி இருக்காங்க. ஏன் அதை நம்ம நினைக்கிறதே கிடையாது. அதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கின்ற லால் பிருத்திவி கணபதி, அதுக்குள்ள காயத்ரி, இதை வாங்கும் பொழுது உங்களுக்கு அந்த காயத்ரி மந்திரமானது சொல்லி நீங்கள் கையில் வைத்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான சந்தோஷங்களும் தானாக வந்து சேரும். இதை விட என்ன வேண்டும்? இப்படி இந்த ஐசிங் சக்கரத்தை ஒரு மையத்துணியில் முடிஞ்சு உங்கள் வீட்டில் எந்த இடத்துல பொக்கிஷமாக வைத்து கொள்ளுங்கள். பணம் கண்டிப்பாக இந்த வருஷத்திலிருந்து நாம் தப்பிச்சு விட்டோம்னா பெரிய கதை. நமக்கு தேவை பொருளாதாரம், ஐஸ்வர்யம், தங்கம், வெள்ளி, நகை, ஆடை, ஆபரணம் அத்தனையும் கண்டிப்பாக இந்த வருடத்திற்குள் நாம் எவ்வளவு சேர்க்கின்றோமோ அதுதான் எதிர்காலத்திற்கு நமது சொத்தாக அமையும். ஏதோ நம்ம பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் நினைக்காதீங்க. இன்னைக்கு ஒரு விலை கொடுத்து வாங்குகின்ற பொருளானது அடுத்த வருடத்திற்கு 1க்கு 4 பங்கு 5 பங்கு ஏறிவிடும். உதாரணமாக ஒரு கிராம் நகை 400 ரூபாய் இருந்ததை பார்த்துருக்கேன், 200 ரூபாய் இருந்ததை எல்லாரும் பார்த்துருக்காங்க, 100 ரூபாய் இருந்ததை பார்த்துருக்கோம். என்ன இப்போ ஒரு சவரன் 400 ரூபா இருந்ததெல்லாம் பார்த்துருக்காங்க. இப்போ 50,000 ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம், 60,000 70,000 இந்த வருஷத்துக்குள்ளே அது முழிடுமா என்னன்னு தெரில. ஆனாலும் உண்மையான சுத்தமான பொருளை கிடைக்குமா என்றால் அது கடவுளுக்கு தான் தெரியும். குடிக்கின்ற தண்ணீர், காப்பி, சாப்பாடு எல்லாமே கலப்படம். இப்படி காசையும் போட்டு நம் மனசையும் வருத்திண்டு கடைசியில் எல்லாம் இருந்து நிம்மதி இல்லை. வீடு வாங்குவாங்க, எங்கெங்கேயோ வீடு வாங்குவாங்க. ஆனால் இங்கேயான ஒரு வாடகை வீட்டில் அவுட் ஹவுஸில் குடியிருப்பாங்க. சொந்த வீடை வாடகைக்கு விட்டுருப்பாங்க. வாடகைக்காரன் காலி பண்ண மாட்டான், வம்பளை இழுத்து விட்டுருவான், என்ன உன்னால் முடிஞ்சதை பாரும்பான். இப்படியெல்லாம் கதைகள் நடக்க இருக்கின்ற காலத்தினாலே இப்பொழுது இந்த ஆனி மாதத்துக்கு ஒரு முக்கியமான செய்தி கொடுக்க போகிறோம். இந்த வைகாசி மாதம் இன்றைக்கி 11 தேதி ஆகிட்டு ஆனி 1ஆம் தேதிக்கு ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக சமாச்சாரத்தை கொடுப்பதற்காக நீங்கள் இந்த இறை பொருட்களை இப்பொழுதே வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களை எல்லா விதத்திலும் காக்கும். நாளைக்கு பார்த்துக்கலாம், எனக்கு அது இருக்குது இது இருக்குன்னு ஏதோ நம்மளுடைய நெகட்டிவாகவே நினைக்கக்கூடாது. முடியும், செய்யலாம் அப்படி என்று நீங்கள் செய்யுங்கள். அதுபோல் நீங்கள் இன்றைக்கி செஞ்சு வச்சதை என்ன செய்யுது, சாதாரணமாக ஒரு பல குடும்பத்திலே ஸ்ரீராம ஜெயம் எழுதி கொண்டே வருவார்கள். நிறைய இருக்கும், நோட்டு நோட்டாக வச்சுருப்பாங்க. 10 வருஷம், 2 வருஷம், 5 வருஷம், 1 வருஷம். அந்த நோட்டை எல்லாம் அயோத்தி யார் செல்லுகின்றார்களோ இல்லை நீங்களே சென்றாலும் எல்லாருடைய ஸ்ரீராம ஜெயத்தை கொண்டு போய் அங்கே சேர்த்து விடுங்கள். அங்கே பாதுகாப்பான இடத்திலே வைப்பார்கள். ஏன்னா ராமனுடைய ஜெயத்தை சொல்லும்போது எல்லாம் வெற்றி. இது போல் பல யாத்திரைகள், கோயில் குளங்கள் திட்டம் போடுவார்கள். திட்டமானது அது முழுது பாதியாகி பாதி காலாகி காலு 5% 2% 1% யாத்திரை. அது என்ன யாத்திரையோ தெரியாது, தீர்க்க யாத்திரையா தீர்த்த யாத்திரையா தெரியாது. அப்படியெல்லாம் பாதியில் நின்று போவதற்கு எதிர்வினை சகுனங்கள் வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய வியாபாரத்தில், தொழிலில் எந்த ஒரு புது நபரை சேர்க்கும்போது மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. நம்மை வருகின்றவன் யார், என்ன எண்ணத்தில் வருகின்றான் அப்படி என்று சொல்லுகின்ற ஒரு மூலிகா சக்தி உள்ள ஒரு பொருளானது நமது அந்த அகஸ்திய கிரகத்திலே கிடைக்கும். வேறு இடம் இப்பொழுது கிடைக்கின்ற இடமானது மாற்றப்பட்டு விட்டது. அப்படி உள்ள சகல சக்தி வாய்ந்த ஒருத்தன் என்ன நினச்சிக்கிட்டு வரான், அதுக்கு நமக்கு கண்டிப்பாக காட்டி கொடுக்கும். இவனோட பேசாத, இவன் நம்மளை போட்டு எடுத்துருவான், இவனை வேலைக்கு வைத்து கொள்ளாத, இவனுக்கு சோறு போட்டு வளர்த்த உன்னை வேலையை முடிச்சிருவான். அப்படியெல்லாம் அது சொல்லி கொடுக்கும், நமக்கு காட்டும். அப்படிப்பட்ட அதிசயமான வாத்தியார் காலத்திலே தயாரித்து கொடுக்கப்பட்ட மந்த வேக கட்சி தூபம் சனீஸ்வர பகவானுக்காக நேற்றுத்தான் தயாராகி கொண்டிருக்கிறது என்பது செய்தி எனக்கு வந்துவிட்டது. மிக மிக விரைவாக அந்த மந்தவேக கட்சி தூபத்தை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் கண்டிப்பாக 108 முடிச்சு வாங்கி கொள்ளுங்கள். மிக குறைவாக இன்னைக்கு இருக்கிற கோச்சார ரீதியாக இந்த வருஷம் சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் அதிகரித்து இருப்பதனால் பல கோடி காரியங்களில் நீங்கள் அதை எதிர்கொண்டு அதிலிருந்து வெற்றி பெற மந்தவேக கட்சி எதுவும் ஒரு ஹோமம் பண்ணணுன்னா 108 வச்சுங்க. முக்கியமாக ஒரு இல்லத்திலே 108 வேணும். சாட்சி வேதமான தூபம், மகாலட்சுமி தூபம், பைரவ கவச தூபம், இப்படி தூப முடிச்சானது பழைய வாத்தியாருடைய முறைப்படி அது சுத்தமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். 3-4 மாதம் ஆயிடுத்து. அதற்கான மந்திரங்கள் உருவேற்றி கொடுக்கப்பட்டு நமக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அப்படி வேண்டும் என்று சொல்பவர்கள் நான் முன்னாடியே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், 2 நம்பர் கொடுத்துருக்கேன், எண் தொலைபேசி எண். அதிலே தொடர்பு கொண்டு நீங்கள் உடனடியாக முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்ணுவோம். ஏனென்றால் இது வைத்துக்கொண்டு வியாபாரத்துக்காக போடுவதில்லை. அடியேன் பல தடவை சொல்லி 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 இப்பொழுது பல வருஷமாக நமக்காக வாத்தியாருடைய கருணையில் அந்த மாதிரி புண்ணிய சக்தி உள்ளவர்கள் மீண்டும் நம்ம ஆசிரமத்தில் இல்லை. அவர்கள் வெளியிலே தனது இறை காரியங்களை பொறுமையுடன் பக்தியாக வெளியிடங்களே வெளி மாநிலங்களே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் சொல்லி அதனுடைய முறைகள் தயாரிக்கும் விதம், அதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, சோதித்து அந்த மாதிரி தங்கத்தினால் நாம் என்ன செய்ய முடியாதோ இந்த ஒரு முடிச்சினால் செய்யலாம். பணத்தினால் என்ன செய்ய முடியாதோ இந்த முடிச்சினால் செய்யலாம். சகல தேவதைகளையும் வசியம் செய்யக்கூடிய, அடக்கி ஆளக்கூடிய அற்புதமான தூப முடிச்சு, சாட்சி வேத பான தூபம், மந்தவேக கச்சை, லக்ஷ்மி தூபம், பைரவ கவச தூபம், சரபேஸ்வரர் தூபம், இப்படி ஒரு 4-5 மட்டும் நாளை நாளுக்குள்ளே 2-3 நாளில் வரும். ஆணி 1ஆம் தேதி ஒரு பெரிய அதிசயமான காரியம் ஒன்று சொல்ல இருக்கின்றோம். அது 2 நாளைக்கு முன்னாடியே சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் எல்லோரும் அதை வாங்கி இப்படியே வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் எல்லா விதமான நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்ய முடியாமல் பல காரணத்தினால தடைப்பட்டு விடும். இவர்களை கூட்டேன், அவர்களை கூட்டேன், அது நடக்கலை, இது நடக்கலை, எங்கே போனாலும் மனவேற்றுமை, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், நீ தொடாத, நீ யார், நான் யார், நான் யார், நீ யார், இது நடக்காத இடமே இருக்காது. கோவில்லையும் நடக்கும், குடும்பத்திலும் நடக்கும், வீட்டில் நடக்கும், நாட்டில் நடக்கும், அது அலுவலகத்தில் நடக்கும், படிப்பில் நடக்கும், கல்வியில் நடக்கும். மாணவர்கள் மதிமயங்கி ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி கொண்டு பெரிய அளவிலே ரணகலமாக ஆகும் ஒரு காலங்கள்லாம் வரலாம். ஏன்? இந்த வருஷத்தினுடைய நிலைமை கிரகங்கள் அப்படி இருக்கின்றது. பெரிய அளவிலே பெரும் போராட்டம் ஒன்று எங்கே பார்த்தாலும் வெடிக்கும் என்று பெரிய பெரிய ஞானிகள் சொல்லுகின்றார்கள். அப்படி இருந்தால் அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு நாம் இப்பொழுது பாதுகாப்பு கவச்சம் ரக்ஷை அதை செய்து கொண்டு அணிந்து கொண்டு இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட திருமணம் தோஷமான திருமணமாக இருந்தாலும் அதை சரிப்படுத்தி முறைப்படுத்தி கொடுப்பார். படிப்பே வல்ல சொல்ல மண்டு அப்படின்னு சொன்னால் மாமண்டூரில் ஒரு காரியம் பண்ணி ஒரு பொருளானது வருகிறது. மண்டூக மகரிஷி, மண்டு மண்டுன்னு சொல்கிறோம் இல்லையோ, மறந்துடுவா, பரீட்சை 10 தடவை எழுதுவா, தோத்துருவா. அந்த மாதிரி மாமண்டூரிலே தயாரிக்கப்பட்ட அற்புதமான மூலிகையினால் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான விளக்கு, அற்புதமான இன்னும் ஒரு 3 விதமான சங்குகள் வர இருக்கின்றது. அதனால் திரு வெங்கடகிருஷ்ணன் சாரை கேட்டு தெரிஞ்சுக்கோங்கோ.
முடியலன்னா எனக்கு தெரிந்தால் சொல்லுவேன். ஆனால் இதை நமக்கு வாயை பற்றிட்டு சும்மா இருடான்னு சொன்னாலும் முடியல. நீங்கள் செய்து எல்லா விதமான நன்மைகளும் பெற வேண்டும். இறை காரியங்களும் குடும்பத்திலே சந்தோஷத்தை, குடும்பமும் வேண்டும், இல்லறமும் வேண்டும், தர்மமும் வேண்டும். அதனால் இதுவும் அதுவும் சரிசமமாக தராசு போல் ஓடணும். ரெண்டு பக்கமும் சக்கரம் இருந்தால் தான் அந்த வண்டி நல்லா ஓடும். அதனால் இந்த பக்கம் தான தர்மம், இந்த பக்கம் குடும்பம், ரெண்டும் ஒரு சீராக நல்ல விதமாக ஓடுவதற்கு அற்புதமான ரகசிய காப்பு சக்திகள் கொண்ட மூலிகை தூபங்கள்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. மேற்கண்ட காலையில் கொடுத்த அந்த தொடர்பு எண்ணை மட்டும் தொடர்பு கொண்டு தேவையானவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளர் அருணாச்சலம்.